பாருங்க, ஐம்பது வருஷம் ஆச்சு, இப்பதான் பாதி சூரியனே வந்திருக்கு. சூரியனே முழுசா வரல. ஐம்பது வருஷம் அதிமுக ரெண்டு இலை தான் முளைச்சிருக்கு. அந்த ரெண்டு இலைக்கு மேலே இப்ப தாமரை பூத்துருச்சு. அது ஆடு வர கடிச்சு வச்சிருச்சு அந்த இலைய மேன்னு. அப்ப அந்த ரெண்டு இலை கூட ஐம்பது வருஷத்துல முளைக்கல. அரை சூரியன் தான் மண்டை மாதிரி, இந்த ஐயா கருணாநிதி மண்டை மாதிரி அரை சூரியன் தான் வெளியே வந்திருக்கு. அப்ப அவர்களால் எந்த மாற்றத்தை தர முடியும்? முடியாது. அதனால தான் என்ன பண்ணோம், எங்களுக்கு எவ்வளவோ சின்னங்கள் எடுப்ப வாய்ப்பு இருந்தோம் இல்ல. இந்த நாட்டுல மருத்துவர் தோற்கலாம், விஞ்ஞானி தோற்கலாம், பொறியாளன் தோற்கலாம், ஆனால் ஒரு விவசாயி தோற்க கூடாது என்பதற்காக விவசாயமே சின்னத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் தேர்தல் ஆணையம் சாதா விவசாயி தராம அறுநூறு விவசாயி கொடுத்துருச்சு. எங்க அண்ணனே சின்னமா கொடுத்துருச்சு. இந்திய அரசியல்ல ஒரு கட்சியின் தலைவரே சின்னமா வந்தது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். அவங்க பார்த்திருக்காங்க கருணாநிதி சின்னமா வைப்போமா, அவர் மண்டதானங்க சின்னமா இருக்கு ஏற்கனவே, அப்புறம் வைக்கணும்ட்டாங்களா? அப்ப நீங்க பாத்தீங்களா, ஒரு ஒரு பண்ணை கவுத்து வச்ச மாதிரி இருக்கும். இந்த பண்ணை அறவெட்டு வெட்டி அதை கவுத்து வச்ச மாதிரி தான் உதயசூரியன். அதுல நாலு கோடு. இந்த சின்னத்தை வச்சுதான் ஏமாத்துறாங்க. உதயசூரியன் உதயசூரியன் ஓடி வருகிறான் உதயசூரியன். எங்க ஓடி வந்தாரு? ஓடி வருகிறான் உதயசூரியன், உள்ளமெல்லாம் நல்ல இல்லம் காணமே ஓடி வருகிறார் உதயசூரியன் அப்படின்னாங்க. இங்க வெள்ளத்துல மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான், விவசாய நிலம் அழிஞ்சு போயிருக்குது, நெல் கொள்முதல் எங்களை கொள்ள நடக்குது. ஓடி வரலையே உதயசூரியன், வரலையே. மரியாதைக்குரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் கலைவாணன் கேட்டா நாற்பது ரூபா கமிஷன் யாராவது தெரியாம வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கலாமா? ஏதோ ரெண்டு குத்து குத்துனா அதெல்லாம் பெருசா எடுத்துக்கலாமா? குத்துனவன் நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு சசிகுமார் ஃப்ரெண்டு போல இருக்கு அவரு. குத்துனவன் நண்பனா இருந்தா, ஏன்னா கொள்ளையடிச்சவன் திமுக காரனா இருந்தா காட்டி கொடு காட்டி கொடுக்க கூடாது. ஏன்னா கொள்ளையடிக்க போற திமுக காரன் தானே. ஒன்றிய செயலர் யாருங்க? அதிமுக ஆட்சியில அதிமுக ஒன்றிய செயலர் கொள்ளை. இது சத்தியமா இல்லையா? உண்மை, மறுக்க முடியாத ஆதாரமத்தோட இருக்குது. இங்க நாற்பது ரூபா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் எண்பது ரூபா. அவங்க கொஞ்சம் வசதியா இருக்காங்க போல இருக்கு. அங்க எண்பது ரூபா. ஒவ்வொரு ஊருக்கு கப்பம். ஏன்னா உங்க மனசுல என்ன குறுநில மன்னர் நினைப்பாடா? சிவப்பு கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டிட்டா நீங்க என்ன பெரிய மன்னர்களா? உங்களை ஏத்தி எவனும் கேள்வி கேட்க மாட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆம்பளைகள் இந்த ஊர்ல இருக்கமுடா. மான தமிழர்கள், சீமான் தம்பிகள் நாங்கள் இருக்கிறோம்.
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.